எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து Non-Veg தான் ஃபுல்லாமே பண்ணியிருந்தேன். காலையில் வந்து ரொம்ப எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எந்திரிச்சதும் வந்து 8 மணிக்கு தான். எல்லாருமே எந்திரிச்சது 8 மணிக்கு தான். அதனால் வந்து காலையில் வந்து சிம்பிளாக ஒன் பாட் ரைஸ், அரிசி பருப்பு சாப்பாடு தான் வச்சுருந்தேன். சாப்பிட்டு வெளியே போக வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. எல்லாருமே போயிட்டு வந்ததும் அப்பா காலையிலேயே வந்து மீன் வாங்கிட்டு வந்தேன். இங்கேருந்து பக்கத்தில் தான் மீனை வந்து சேல் பண்ணுறாங்க. அங்கே போய் வந்து அவரே வாங்கிட்டு வந்தார். தூக்கம் வரல அதனால சொல்லிவிட்டு ஒரு 8 மணிக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டார். 2 கிலோ மீன். இங்கே வந்து ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் வந்து பீஸ் வந்து ஷேப் வந்து நல்லா வெட்டி கொடுப்பாங்க. நம்ம எந்த மாதிரி சொல்கிறோமோ அந்த மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து கிரேவி மாதிரியும், மீனில் வந்து ரோஸ்ட்டும், இன்னொன்று வந்து மீன் பொரிச்சது பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான். ஏன்னா வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா யாருமே வந்து சாப்பிட மாட்டோம் அவ்வளோக்கா விரும்பி. அதனால் வந்து இந்த மாதிரி பிளான் போட்டிருந்தேன். அப்புறம் கடைசியில் வந்து 1.5 கிலோவுக்கு வந்து மீன் கிடைக்கல. அதனால் வந்து 2 கிலோவே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 20 பீஸ் வந்துருந்துச்சு. அது போக வந்து தலையும் வாலும் இருந்துச்சு. அப்போ ஏன் அதை வேஸ்ட்டு பண்ணணுமே, அதனால் வந்து குழம்பு வச்சுட்டு ரோஸ்ட்டு மீன் பொரிச்சது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நான் வந்து குழம்பு வைக்கிறேன், நீ வந்து மீன் பொரிச்சது பண்ண அப்படின்ட்டாங்க. அம்மா வந்து காலையிலேயே வந்து வாங்கிட்டு வந்து மீனெல்லாம் வாஷ் பண்ணி ரோஸ்ட்டுக்கு வந்து கலக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து ரோஸ்ட்டு கலக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று சொதப்பிடுவோம். அதனால் அம்மா வந்து அங்கேருந்து மாவு மீனுக்கு வந்து போடுற ரோஸ்ட்டுக்கு போடுற மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. அதில் வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து குழம்பு வந்து ரொம்ப நிறையா அரைச்சலாக வைக்கலை, சிம்பிளாக வச்சு விட்டு அவர் வந்து வாழை இலை வாங்க போயிட்டார். நான் இந்த பக்கம் வந்து மீன் பொரிச்சதுக்கு தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணி அதை வந்து வணக்கிக்கிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணக்கிறது தான். ஆனால் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நான் மறந்துட்டு கடலெண்ணெய் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக கடலெண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் வந்து சாப்பாடு வைக்க மறந்துட்டேன். எல்லாமே பண்ணால் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் வந்து சாப்பாடு வச்சு அப்போவே மணி 1:30 ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மீன் ரோஸ்ட்டு போட்டு மீன் பொரிச்சது போடுறது ஒன்று தான் பாக்கி. அதனால் வந்து சரி மீன் ரோஸ்ட் போடுறதுக்குள்ளேயே சாப்பாடு ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் ரோஸ்ட் போடுறதுக்கு வந்து ஒரு பக்கமும் இன்னொரு சைடு வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவியாட்டம் ஆகணும், நல்லா கெட்டியாக மீன் பொரிச்சதுக்கு அந்த கிரேவி அதை வந்து இன்னொரு அடுப்புலேயும் வச்சுட்டேன். மீனை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க போட்டுட்டு இருந்தாங்க. மற்ற வேலை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வாழை இலையெல்லாம் வந்து தீயில வந்து வாட்டுறது, அதை வந்து கட் பண்ணி வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் நான் பார்த்தேன். கடைசியில் வந்து கிரேவி வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. எனக்கு என்ன அந்த கொரோனா தேங்காய் எண்ணெய் ஊற்றலையே அப்படிங்கிறது தான். கிரேவியெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் வாழை இலை வந்து தீயில வந்து வாட்டிகிட்டு இருந்தேன். ஒரு 6-5 வந்து மீன் பொரிச்சது போடுவோம். ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பாடில் வந்து பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் வந்து வாழை இலையை வந்து வாட்டினேன். ஒரு 5 இலையை, 5 இலையில ஒரு 4 இலையை வந்து வாட்டி வச்சுருந்தேன். அப்புறம் மீன் ரோஸ்ட்டும் அந்த பக்கம் ரெடி ஆயிருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் வந்து ஏன்னா லேட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் வந்து ஆளுக்கு வந்து மீன் ரோஸ்ட்டும் போட்டு கொடுத்து அவங்க வந்து சாப்பிட்ருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே வந்து மீன் பொரிச்சது வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். சிங்கில் வந்து பாத்திரம் வந்து செய்ய செய்ய ஒவ்வொரு பாத்திரமாக வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கடைசியில் வந்து இந்த வாழை இலையெல்லாம் வச்சு செய்யும்போது வந்து பாத்திரம் கொஞ்சம் சேர்ந்துருந்துச்சி. அதுக்கப்புறம் வந்து கீழே ஸ்லாப்பில் வந்து இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வாழை இலையை வச்சு மீன் பொரிச்சதுக்கு வந்து கட்டிக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து வாழை இலையை ஒரு டிஃபன் இலை வாங்கிட்டு வந்திருந்தார். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் கீழே கிரேவியும் மேலே வந்து ஒரு மீன் ரோஸ்ட்டு, அதுக்கு மேலே கொஞ்சம் கிரேவி வச்சு பொட்டல மாட்டை கட்டிக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரி கட்டுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் ரெண்டு ஒன்றா கட்டினேன். ஏன்னா வந்து 2 மணி ஆயிடுச்சு அப்படிங்கனால 2 மட்டும் தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் வந்து 2 மட்டும் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் கட்டி கொடுத்தாங்க. நான் வந்து ஒவ்வொன்றா வந்து தோசைக்கல்லை வந்து போட்டு எடுத்தேன். தோசைக்கல்லை வந்து ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். அதனால் வந்து கீழே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே வந்து 3 வந்து பொட்டில் வந்து வச்சேன். மடித்தது வந்து 3 ஒன்று வச்சு அதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சம் வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். மேலே வந்து ஒரு மூடி, இட்லி பாத்திரம் மூடி அதை வச்சு மூடி வச்சுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழை இலை வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து வச்சிடணும். தோசைக்கல்ல போட்டு எடுக்கும் போதே வந்து ஹாலில் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இலை வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாருமே இலையில தான் சாப்பிட்டோம். எப்பயுமே நாங்கள் மீன் செய்யும்போது ஏதாவது சொதப்பிடும். அதனால் மோஸ்ட்டாக நாங்கள் மீனே எடுக்க மாட்டோம். இந்த தடவை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்ததுனால மீன் எடுத்து ட்ரை பண்ணியிருந்தோம். இங்கே மீன் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி செஞ்ச எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக இருந்துச்சு. எதுவுமே வந்து மிச்சமாகலை, எல்லாமே வந்து கரெக்டாக போச்சு. மீன் பொரிச்சது அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலே எடுத்த விலாகை வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் ஒர்க் வந்து பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.